யாரையோ ஒருத்தரை ரொம்ப விரும்புகிறீங்க, ஒரு ஸ்டேஜில் அவரை பிடிக்காமல் போயிடுது.
ஒரு இன்ஸ்டன்ஸ்ல.
ஒரு இன்ஸ்டன்ஸில், ஒரே இன்ஸ்டன்ஸில் பிடிக்காமல் போயிடுது. நிறைய பேருக்கு நடக்குது இல்லையா? Yes sir, no? Many people it happening. It's not only for her, it's happening day in day out. Now the whole problem starts is, உங்களுக்குள்ள நீங்கள் ஒரு டெஃபினிஷன் ஒன்று வச்சுருக்கிறீங்க. You have a definition. இந்த டெஃபினிஷனுக்கும் அந்த பர்சனுக்கும் சம்பந்தமே இல்லை. இந்த டெஃபினிஷன் என்னன்னு கொஞ்சம் பாருங்க. எனக்கு ஒரு மனிதனை பிடிக்கணும்னா அவர் கலர் இப்படி இருக்கணும், அவரோட குணம் இப்படி இருக்கணும், அவருடைய பேச்சு இப்படி இருக்கணும், அவருடைய செயல் இப்படி இருக்கணும், அவருடைய சிந்தனை இப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு ஃபில்டரை உள்ளுக்குள்ளே வச்சிருக்கிறீங்க. இந்த ஃபில்டருக்குள்ள 100 பேர் பாஸ் பண்ணி போகிறாங்க. எல்லாத்தையும் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த ஃபில்டருக்குள்ளே போட்டு இப்படி வெளியே எடுத்து பார்க்குறீங்க. உள்ளே போடுறீங்க, வெளியே எடுக்கிறீங்க, உள்ளே போடுறீங்க, வெளியே எடுக்கிறீங்க, உள்ளே போடுறீங்க, வெளியே எடுக்கிறீங்க. உள்ளே போட்டு இந்த ஃபில்டருக்குள்ளே போயிட்டு கரெக்டாக வெளியில் வந்துருச்சுன்னா he has passed your definition. Oh, pass பண்ணியாச்சு, I like. உடனே என்ன ஆகுது? லைக்குன்னு ஒரு ஸ்டோரேஜ் உள்ளே இருக்குது மைண்டில். யார் யாரெல்லாம் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு ஒரு தனியாக ஒரு பக்கெட் ஒன்று வச்சுருக்கேன். இதுக்குள்ளே போடுறீங்க, லைக் அப்படின்னா இந்த பக்கெட்குள்ளே வச்சுக்கிறீங்க. ஓகே, இப்போ இதுக்குள்ளே போடுறீங்க, இதுக்குள்ளே பாஸ் ஆகலை, don't like, இந்த பக்கெட்குள்ளே வச்சிடுறீங்க. This is the second thing happens. இப்போ லைக் அப்படின்னா இதுக்கு நிறைய emotions are attach to it. எனக்கு ரொம்ப அவரை லைக் அப்படின்னா எனக்குள்ள பட்டர்ஃப்ளைஸ் பறக்கும், ஜாலியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், அப்படி இப்படி இப்படி இப்படின்னு அது கூட ஒரு எமோஷன்ஸ் எல்லாம் அட்டாச் ஆகிருக்கு. ஸோ இப்போ என்ன ஆகுது, அந்த பர்சன் வந்து இந்த பக்கெட்டில் இருக்கார். இப்போ இன்னைக்கு பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, அவர் ஏதோ ஒரு செயல் செய்கிறாரு. அந்த செயல் செஞ்ச உடனே மறுபடியும் என்ன ஆகுதுன்னா, இந்த பக்கெட்லேருந்து ஒரு ஃபில்டருக்குள்ளே போகிறாரு, ஃபெயில் ஆகிட்டார். ஃபெயில் ஆகி இந்த பக்கெட்லேருந்து இந்த பக்கெட்டுக்கு வந்துட்டார். Just in one incident. இந்த பக்கெட்டுக்குள்ளே வந்த உடனே இந்த பக்கெட்டுக்குன்னு ஒரு டெஃபினேஷன் இருக்குது, எமோஷன்ஸ். ஐ hate, பிடிக்காது, எனக்கு ஃபீலிங் எல்லாம் மாறணும் அப்படின்னு கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ இதுதான் எக்ஸாக்டாக நடக்குது. The filter varies from person to person, but basic concept is the same. இப்போ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம்?
ஃபில்டர் தூக்கி ஃபில்டர் பிரேக்.
என்ன பண்ணணும்?
ஃபில்டர்.
அவ்வளோதாங்க.
So liking is also a karma.
Big karma. You got it. நீங்கள் யாரை ரொம்ப விரும்புகிறீங்களோ அவர் தான் உங்களுக்கு மிகப்பெரிய பெயினை கொடுக்க போகிறார். Yes or no?
Yes.
So it is like a pendulum. இது ஒரு பெண்டுலம் மாதிரி. அந்த பெண்டுலம் இப்படி இருக்குது. I like him very much, I like him very much, I like him. You are pushing the pendulum, pendulum up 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 up. இங்கே போயிட்டீங்க. இப்போ விட்டீங்கன்னா என்ன ஆகும்? The momentum will go and hit very high. The more high you go, the more high the pain also will be. The less you go, the less will be the pain. If you neutral, nothing will happen. You go beyond likes and dislikes. இப்போதான் என்ன ஆகுதுன்னா டியூவாலிட்டின்னு சொல்கிறாங்க. The gurus call this as duality. இந்த டியூவாலிட்டியிலிருந்து நீங்கள் தாண்டி போயிட்டீங்க. விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்ட நிலை. எனக்கு விருப்பமும் இல்லை, வெறுப்பும் இல்லை. அந்த நிலைக்கு வந்துட்டீங்கன்னா இப்போ ஃபில்டரே கிடையாது. யாரையும் பிடிக்கவும் இல்லை, வெறுக்கவும் இல்லை. It is a different state altogether. It's a fantastic state. No judgment, no filters. Nothing is right, nothing is wrong. You neither like somebody nor dislike somebody. You accept the person as he is.